25 தேதினா 25 தேதி, 15 தேதினா 15 தேதி கட்ட முடியல சார். அழுவுறோம் சார் நாங்கள். எங்கள் பிள்ளை குட்டிலாம் கஷ்டப்படுது சார்.
வெளியில இருந்து வந்து லோனு கொடுத்ததுனால சனங்களுக்கு ரொம்ப பாதிப்பு தான். அதனால் செத்து இருக்குவோ, உயிரையும் விட்டுருக்குவோ, ரொம்ப பாதிப்பட்டுருக்குவோ.
அம்பானிங்கிறான், கம்பானிங்கிறான், எல்லாருமே 900 50,000 கோடி அடிச்சுட்டு போகிறான். ஒரு 50,000 40,000 காசு வாங்குறதுக்கு என் வீட்டை போட்டுட்டாங்கிறான்.
இனிமேல் எடுக்க மாட்டேன். இதான் இப்போ ஆரம்பத்திலே எனக்கு செருப்படி படுறாப்புல பட்டுட்டேன். இனி நான் ஜென்மத்துக்கு இந்த லோனு இன்னமத்து கொண்டாந்து பலியனா வீட்டில் கொடுத்தா கூட எடுக்கவே மாட்டேன் நான்.
இவங்ககிட்ட நாங்கள் லோனு வாங்கி நாங்கள் ஆண்டியாக தான் ஆனோமே தவிர இது வரைக்கும் நாங்கள் முன்னேற்றத்துக்காக வர கிடையாது.
வந்து வாழ வைக்கிறதுக்கு, எங்களை அழிய வைக்கிறதுக்கு இந்த லோனு கொடுக்குறாங்களா? ஏன் இந்த கவர்மெண்ட் கொடுக்குது? இந்த ரிசர்வ் bank ஏன் இவனுக்கு அனுமதி கொடுக்குது?
சாப்பாடு கூடி வழி இல்லாத கூடி நாங்கள் லோன் பணம் கட்டிக்கிட்டு இருக்கிறோங்க. அதான் எங்களோட தலையெழுத்து. அது விவரம் தெரியாத நாங்கள் அதை எடுத்துட்டு எங்களுக்கு இருக்கிற இடம் கூடி நாங்கள் விற்று கொடுத்துட்டு ரோட்டுக்கு வர மாதிரி நிலமையில இருக்கிறோம்.
கடன் கட்ட தகுதி இல்லாத நீங்கள் எதுக்கு கடன் வாங்குறீங்க? உங்களால் எல்லாம் கடன் கட்ட முடியல, சாப்பிட்றீங்களா? வேலை வேலைக்கு சாப்பிட்றீங்களா? எதை தள்ளி வச்சுருக்கீங்க? நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் கடன்லாம் வாங்குறீங்க?
ஊட்ட போட்டுறதுக்கு நிற்கிறான். ஒரு 4 ஆஃபீஸர் வந்துட்டு நின்றுட்டு இதுக்கு ரிசர்வ் bank சால்வ் பண்ணுது, ரிசர்வ் bank பின்னாடி இருக்கிற சால்வ் பண்ணுது, எல்லாம்
ஏதோ எங்கள் தவறுதல் ஒரு நாள் ரெண்டு நாள் இதாக கட்ட முடியலங்கிறதுனாக்க நீங்கள் என்ன வேணாலும் பேசி அதை கட்டணும், வாங்கிக்கணுமா?
ஒரு நாளைக்கு 3 டைம் 4 டைம் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இன்றைக்கி இல்லைங்கும் பொழுது யாருமே நமக்கு கொடுத்து உதவ ஆள் இல்லை. ஒரு சூழ்நிலை சரியில்லாதவங்கள பார்த்து தான் இவங்க லோனே கொடுக்குறாங்க.
கூலி வேலைக்கு போகிறதா இந்த லோனை வாங்கிட்டு யார் வீட்லையாவது நகை நட்டு இருக்கா, கொலுசு இருக்கா, காலில் ஏதாவது இருக்கா, கைட்டு வடகை வச்சுட்டு ஏதாவது பண்ணுமான்ட்டு இந்த சிந்தனை. அதோட வரவன் வீட்டை விட்டு கிளம்புறதே கிடையாது.
ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் கந்து வட்டிக்கு கடன் வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் சில வருஷத்துக்கு முன்னாடி சில தனியார் நிறுவனங்கள் மைக்ரோபைனான்ஸ் அப்படின்னு ஆரம்பித்து மக்களுக்கு குறைந்த வட்டியில் கடன் தர ஆரம்பித்தாங்க. இந்த குழு கடன் மக்களோட வாழ்வாதாரத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துச்சா அப்படிங்கிறத மக்கள்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக நாங்கள் போனோம். மக்கள் பேசின சில விஷயங்கள் எங்களுக்கு மிகுந்த மன உடைச்சலை ஏற்படுத்துனதுனால எடுத்தது வரைக்கும் போதும் அப்படின்னு நாங்கள் நிறுத்திட்டு வந்துட்டோம். அந்த எடுத்த வீடியோக்களை மட்டும் இப்போ உங்கள்கிட்ட நாங்கள் பகிர்ந்துக்க போகிறோம்.
சார் வேலை கிடைக்கல சார், நாங்கள் அடுத்த முறை தரோம் சார், இன்னும் 4 நாள் பொறுத்துருங்க சார். 25 தேதினா 25 தேதி, 15 தேதினா 15 தேதி கட்ட முடியல சார். அழுவுறோம் சார் நாங்கள். எங்கள் பிள்ளை குட்டிலாம் கஷ்டப்படுது சார். வீடு கூட கட்ட முடியாத இருக்கிறோம் சார். அப்படி இதில் 10 நாள் உணர்ந்து போங்க சார் சொன்ன முடியாது. நீ நாலு சாவு, ஏன் பணத்தை எடுத்த? ஊராட்டு பணத்தை எதுக்கு எடுத்த? தொங்க மாட்டிக்கிட்டு தொங்கு, நீ எதுக்கு ஊராட்டு பணத்தை எடுத்த? எப்படி எடுத்த? யாருக்கு எடுத்து கொடுத்த? இல்லை எனக்கு தான் சார் எடுத்த. ஒரு கல்யாணம் எடுத்த, ஒரு வீடு கட்டணும் எடுத்த, என் கடனை அடப்படல, அதுக்குள்ளே எனக்கு தொல்லை பண்ணுறீங்களே, நான் செத்துட்டா எங்கள் குடும்பத்தை பார்ப்பீங்களா? என் பணத்தை கட்டு, நீ ஏன் சாகணும் தான் அப்படின்னு சொல்லி எங்களை பெரிய டார்ச்சர் மேலே டார்ச்சர் படுத்துகிறாங்க. ஏங்க சார், பக்கத்து ஊரில் இந்த லோனு கட்ட முடியாத பக்கத்து ஊரில் மருந்து குடிச்சிட்டு செத்துட்டாங்க. அவங்க பணத்தை எடுத்தாங்க, செத்தாங்க. நீ பணத்தை எடுத்துட்டு சாவு, இல்லைன்னா என் பணத்தை கட்டு அப்படின்னு கேட்குறாங்க. இதான் உண்மையானது. ஆனால் கவர்மெண்ட் உதவி செஞ்சுது எங்களுக்கு, ரொம்ப ரொம்ப நன்றியாக உதவி செஞ்சுது. ஆனால் இவங்க வந்து இந்த மக்களை அழிக்கிறாங்களே ஒழிஞ்சு, மக்களை இவங்க எடுக்கிறதுனால எங்களை பிச்சை எடுக்க தான் விட்றாங்களே ஒழிஞ்சு இதில் உயர்ந்தே போகல.
பாதிப்பு தான் அடைஞ்சிருக்கு. முன்ன ஒன்றும் கட்ட முடியல, ஒரு வேலையும் கிடைக்கல, வந்து உக்காந்துக்கிட்டு கட்டியே தான் இப்போ ஆகணும்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த நேரத்தில் கட்ட முடியாமல் ஒரு கிராம் அரை கிராம் காதில் கிடத்தெல்லாம் கொண்டு போய் அடகு வச்சு கட்டிவிட வேண்டியதாக இருக்குது. ரெண்டாவது வருமானம் கிடையாது. இதுக்கெல்லாம் அரசாங்கத்தில் என்ன உதவி பண்ணுவாங்க? தனியாரில் லோனு கொடுத்து இப்படி டார்ச்சர் பண்ணுறாங்க. அரசாங்கத்தில் லோனு கொடுத்து என்ன செய்வாங்க?
நித்தம் கூலிக்காரவங்க தான் நாங்கள். 250 ரூபா எங்களுக்கு சம்பளம் கிடைக்கிது. அதை வச்சு எங்களால் லோன் பணம் கட்ட முடியல. அந்த கரெக்டான டைமுக்கு கட்டலைன்னா அவங்க வந்து வாசப்படியில் நின்றுட்டு நீங்கள் கட்டினாலே போச்சுங்கிறாங்க. உடனே நீங்கள் பணத்தை கட்டுங்க, இல்லைன்னா நாங்கள் ஃபைன் போடுவோங்கிறாங்க. அதையும் மீண்டு போட்டு கட்ட தவறுனுச்சுன்னா எங்களுக்கு ஓட்டி போடுறாங்க. ஓட்டி போடுறதுனால ஹெட்லைட்டும் போட்டு வைக்கிறாங்க. நாங்கள் 250 ரூபா நித்தம் டெய்லி வேலை கிடைக்காது எங்களுக்கு. என்றைக்கோ ஒரு நாளைக்கு வேலை கிடைக்குதுன்னா அதை வச்சு 250 ரூபா. இவங்ககிட்ட நாங்கள் லோனு வாங்கி நாங்கள் ஆண்டியாக தான் ஆனோமே தவிர இது வரைக்கும் நாங்கள் முன்னேற்றத்துக்கே வர கிடையாது. அந்த முன்னேற்றத்துக்கே வராத நாங்கள் ஆண்டியாக போகிறோம். சாப்பாடு கூடி வழி இல்லாத கூடி நாங்கள் லோன் பணம் கட்டிக்கிட்டு இருக்கிறோங்க. அதான் எங்களோட தலையெழுத்து. நாங்கள் இந்த லோனுக்கு போய் எங்களை வந்து வீடு வாசலாம் விற்றுட்டு போகிற அளவில் நாங்கள் எங்களை கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இந்த லோனு பணத்தை காட்டி எங்கள் ஆசையை காட்டி எங்களுக்கு வந்து கஷ்டத்தை தான் கொடுத்துருக்குறாங்க. நல்லதே அவங்க செய்ய கிடையாது.
ரொம்ப இதனால் இந்த வெளியிலேருந்து வந்து லோனு கொடுத்ததுனால சனங்களுக்கு ரொம்ப பாதிப்பு தான். அதனால் செத்து இருக்குவோ, உயிரையும் விட்டுருக்குவோ, ரொம்ப பாதிப்பட்டுருக்குவோ. ஆனால் ஏதோ இந்த லோனு வராதுக்கு முன்னாடியெல்லாம் ஏதோ கடனை வாங்கினோமா, சாப்பிட்டோமா, தின்னோமா, படுத்தோமா, ஏஞ்சோமா, இதை கூலி வேலைக்கு போனோமா, அதை வச்சு அடைச்சோமான்னு இருந்தது. இப்போ இந்த லோனு வெளியிலேருந்து வந்ததுனால தான் அதிக உழைப்பு சனங்களுக்கு, மன உளைச்சல்.
இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுது? இந்த ரிசர்வ் bank என்ன பண்ணுது? ரிசர்வ் bank கால்குலேஷன் பண்ணும்ல. வட்டி கடைக்காரனுக்கு தொழில் கொடுக்குற வட்டி கடைக்காரன் வந்து ஒரு 1% 2% கொடுக்குறானா என்னன்னு தெரியல. கூட்டு சொசைட்டி சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே. கூட்டு சொசைட்டியில் போயிட்டு நகை அடகு வைக்கணும்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு bank தான் வச்சிருக்கணும்ல. ஏன் அதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலை? அது ஏன் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணலை?
இதுக்காக ஒரு மத்திய அரசு ஒரு உதவின்னு ஒன்று பண்ணினா கூட அதே நல்லாயிருக்கும்.
மாதிரி உதவி வேணும்னு நினைக்கிறீங்க?
என்ன மாதிரி உதவினா அந்த லோன் பணத்துக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணாங்கன்னா அதெல்லாம் கொடுத்துட்டு நாங்களும் எங்கள் பொழப்ப பார்ப்போம். எங்களுக்கெல்லாம் எந்த ஒரு உதவிக்குமே ஆள் இல்லாத நாங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறோம். நாங்களாம் ஒரு சராசரி ஒரு அன்னாட கூலிக்காரவங்க தான் நாங்கள். நாங்கள் வந்து வசதியான நாங்கள்லாம் கிடையாது. ஒரு ஓடுனா சோறு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்கிற நிலைமைக்கு தான் நாங்கள் இருக்கிறோம்.
இந்த வீட்டு லோனோ மற்ற லோனோ எதுவோ எடுத்து ஒரு பலன் இல்லாமல் போயிடுச்சு. எங்களுக்கு எந்த கடனும் மறுபடியும் ஒரு ஸ்கூல் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஃபீஸ் கட்டணும், லோன் போடணுன்னா கூட ஒரு வாய்ப்பு இல்லை. எல்லாமே இன்ட்ரெஸ்ட் அதிகமாக போட்டு எங்களுக்கு வட்டி கட்டவே தான் சரியாக இருக்க தவிர லோன்லேருந்து மீண்டு வர முடியல. எங்களுக்கு ரொம்ப பாதிப்பு அதிகமாக இருக்குது. இதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு வாழ்வாதாரம் ரொம்ப பாதிப்பு அடைஞ்சிருக்கு.
சின்ன சின்ன வங்கிகளை வந்து உருவாக்கி விட்டுட்டு எல்லா பணக்காரன் அம்பானிங்கிறான் கம்பானிங்கிறான் எல்லாருமே 900 50,000 கோடி அடிச்சுட்டு போகிறான். ஒரு 50,000 40,000 காசு வாங்குறதுக்கு என் ஊட்ட போட்டுறாங்கிறான். 900 கோடி அடிச்சு அவன் ஊட்ட போட்டுலாம் அவன் ஃப்ளைட்டை தூக்கலை. அவனை வெளிநாட்டுக்கு கடத்துறான், இவனை எங்கே கடத்துறான் இங்கே கடத்துறான். என்ன எங்கள் வீட்லேருந்து எங்கள் ஊட்ட போட்டுறதுக்கு நிற்கிறான். ஒரு 4 ஆஃபீஸர் வந்துட்டு நின்றுட்டு இதுக்கு ரிசர்வ் bank சால்வ் பண்ணுது, ரிசர்வ் bank பின்னாடி இருக்கிற சால்வ் பண்ணுது, எல்லாமே திருடன். இங்கே இருக்கிறவன் அத்தனை பேருமே திருட்டுத்தனமாக தான் வேலை பார்க்குறான்.
உங்களுக்கெல்லாம் என்ன சூடு இல்லையா, சொரணை இல்லையா அப்படின்னா பேசுகிறாங்க. என்ன பண்ணுறது அப்புறம்? என்னத்தம்மா சாப்பிட்றீங்கன்னு கூட கேட்பாங்க.
ஒரு நாள் தள்ளி போனால் கூட அந்த ஏன் கட்ட முடியல, ஏன் நீங்கள் சாப்பிட்றீங்கள, சாப்பாடெலாம் சாப்பிட்றீங்கள, வீட்டு செலவு பண்ணிக்கிறீங்களே, அத்தியாவசிய செலவு நடக்குதுல்ல, உங்கள் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைனா எங்களுக்கு என்ன வேண்டியிருக்கு, உங்கள் வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லைனா எங்களுக்கு என்ன வேண்டியிருக்கு, எங்களுக்கு தேவை நீங்கள் கடனை கட்டணும். கடன் கட்ட முடியலன்னா நீங்கள் எதுக்கு காசு வாங்குறீங்க? எங்களை நிறைய அசிங்கமாலாம் பேசியிருக்காங்க, அசிங்கப்படுத்தி நிறைய பேசியிருக்காங்க. அந்த அசிங்கத்தையும் தாங்கிட்டு எங்களால் கடன் கட்ட முடியாமல் நிறையா ரொம்ப சிரமத்துக்கு ஆளாயிருக்கோம். ரொம்ப அழுதுருக்கோம். வீட்டில் பிரச்சனையும் ஆயிருக்கு. அதுக்கான சொல்யூஷன் என்ன இருக்குது? எங்களை வந்து நீங்கள் ஏன் கடன் கட்ட தகுதி இல்லாத நீங்கள் எதுக்கு கடன் வாங்குறீங்க? உங்களால் எல்லாம் கடன் கட்ட முடியல, சாப்பிட்றீங்களா, வேலை வேலைக்கு சாப்பிட்றீங்களா, எதை தள்ளி வச்சுருக்கீங்க? நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் கடன்லாம் வாங்குறீங்க? கடன் கட்ட முடியலன்னா நீங்கள் வந்து கடனே வாங்க தேவையில்ல. எதுக்கு கடனை கட்ட முடியல, சாப்பிட்றீங்க, நல்லது கெட்டது செஞ்சுக்கிறீங்க, மீண்டும் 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 ஏதாவது பேசிக்கிட்டு எங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தி மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க.
கொஞ்சம் தேதி பின்னாடி தள்ளி கட்டுவோம். ஒரு சார் கடுமையாக ஏதாவது கேட்பாங்க, ஒருத்தவங்க கேட்க மாட்டாங்க. சார் தாம்மா போம்மா, நீ ரொம்ப கஷ்டவாளியாக இருக்க, பார்த்து கட்டம்மான்ட்டு போடுவாங்க.
கொடுக்குற ஆஃபீஸரும் சரி கிடையாது, கொடுக்குற நிர்வாகமும் சரி கிடையாது. இதெல்லாம் எடுத்துகிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் போலீஸ்காரன் பெரிய ஆள், நீ காசை கொடு, உன்னை கேஸ்லேருந்து வெளில விட்டுடுறேன், உன்னை கேஸை கொடு, நான் உன்னை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வெளில விட்டுறேன்.
யாராரோ ஆட்சிக்கு வராங்க, ஆனால் எங்களை மட்டும் விட இல்லை. அவங்கவுங்க வட்டி பணத்தை வச்சுக்கிட்டு எங்கள்கிட்ட வசூல் பண்ணி வட்டிக்கு மேலே வட்டி சம்பாதிக்கிறாங்க. அது விவரம் தெரியாத நாங்கள் அதை எடுத்துட்டு எங்களுக்கு இருக்கிற இடம் கூடி நாங்கள் விற்று கொடுத்துட்டு ரோட்டுக்கு வர மாதிரி நிலமையில இருக்கிறோம்.
நான் 40,000 வாங்குறதுக்கு வந்து 1,20,000 லோனை போடுறான். நான் 40,000 வாங்குறதுக்கு 1,20,000 கட்டுறதுக்கு வந்து எங்களை வந்து வாழ வைக்கிறதுக்கு, எங்களை அழிய வைக்கிறதுக்கு இந்த லோனு கொடுக்குறாங்களா? ஏன் இந்த கவர்மெண்ட் கொடுக்குது? இந்த ரிசர்வ் bank ஏன் இவனுக்கு அனுமதி கொடுக்குது? இவங்க லோனை கொடுக்குறானுவோ, லோனை கொடுத்துட்டு புது புது ஆஃபீஸர் வரான், 10,000 ரூபா எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே ரசீது கிடையாது, ஒரு சீட்டு கிடையாது. இந்த ஆஃபீஸர் வந்தாக்க அங்கே போயிட்டு மேனேஜர்கிட்ட கேட்டால் மேனேஜர் இந்த நான் ஆள் எடுத்துகிட்டு போனதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லைங்கிறான். நாங்கள் என்ன எந்த நேரமும் நாங்கள் சிசிடிவி கேமரா வச்சுருக்க முடியும், நாங்கள் வந்து செல்லாக வச்சுருக்க முடியும்.
ஏதோ எங்கள் தவறுதல் ஒரு நாள் ரெண்டு நாள் இதாக கட்ட முடியலங்கிறதுனாக்க நீங்கள் என்ன வேணாலும் பேசி அதை கட்டணும், வாங்கிக்கணுமா?
ஒரு நாளைக்கு 3 டைம் 4 டைம் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
இன்றைக்கி இல்லைங்கும் பொழுது யாருமே நமக்கு கொடுத்து உதவ ஆள் இல்லை. ஒரு சூழ்நிலை சரியில்லாதவங்கள பார்த்து தான் இவங்க லோனே கொடுக்குறாங்க. கட்ட முடியாமல் வசதி வாய்ப்பு இல்லாதவங்களை கேட்டாக்கா உடனே லோன் கொடுத்துர்லாம், இவங்களாம் எடுப்பாங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்துட்டு அவங்களுக்கு ஒரு நாள் அவகாசம் இல்லை, 2 நாள் அவகாசம் கேட்டாலும் தர மாட்டேங்கிறாங்க. ஒரு நாளைக்கு 3 டைம் 4 டைம் வராங்க. மற்றவங்க மட்டும் வீதியில் நின்றுட்டு அசிங்கமாக பேசுகிறாங்க. அதனால் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப எங்களுக்கெல்லாம் மன உளைச்சலெல்லாம் வாழ்ந்துகிட்ருக்கோம்.
இங்கே நம்ம ஏதாவது எழுத்து கேட்க போனால் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவங்க போயிடுவாங்க, சீஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போலீஸ்காரன் உடையாந்த வேகத்துக்கு அடிச்சு தூக்கிட்டு போடுவான். புள்ளைய கொண்டு போய் உள்ளே வைப்பான் அவன். ஏன் அவனுக்கு தேவை அடியாள் தேவை, அவனுக்கு தேவை 5000 காசு. எல்லாமே சூட்சமாக அந்த ஃபினான்ஸ்லேருந்து வருது, நிதியிலேருந்து வருது. கஞ்சா குடித்தேன், கைனை குடித்தேன், கம்பு விளைஞ்சிதியா, கேழ்வரகு விளைஞ்சிதியா? ஒரே ஒரு ஃபைனான்ஸ் கிடையாது. கம்பு விளைஞ்சது, கேழ்வரகு விளைஞ்சது, ஃபைனான்ஸ் இது கிடைச்சதை குடித்தான் தெம்பானேன்னா 100 வருஷம் வாழ்ந்தான், 80 வருஷம் வாழ்ந்தான். இன்றைக்கி புது புது அரிசி, புது புது ஃபைனான்ஸு, புது புது நிதியை வாங்கிட்டு சும கூலி வேலைக்கு போகிறதா, இந்த லோனை வாங்கிட்டு யார் வீட்லையாவது நகை நட்டு இருக்கா, கொலுசு இருக்கா, காலில் ஏதாவது இருக்கா, கைட்டு வடகை வச்சுட்டு ஏதாவது பண்ணுமான்ட்டு இந்த சிந்தனை. அதோட வரவன் ஊட்ட விட்டு கிளம்புறதே கிடையாது. அதில் 2-3 சிக்கல், ஏற்கனவே நிறைய சிக்கல், இதில் வருது வேறு சின்ன பெரிய சிக்கலாக இருக்குது. இதெல்லாம் நம்ம என்னத்தை சொல்கிறதுன்னா தெரியல. இந்த கவர்மெண்ட்டு, இந்த நிதி அந்த ப்ரைவேட் ஆக்ஷனை வந்து கொஞ்சம் லாக் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கவர்மெண்ட்டில் bank வச்சிருக்கிற, கவர்மெண்ட்டில் சொசைட்டி வச்சிருக்கிற, எல்லாம் வச்சிருக்கிற, இது எல்லாத்துக்கும் நீ என்னத்துக்கு ப்ரைவேட்டில் விட்ற? உன்னோட ஆளுமை திறமை சரியில்லைன்னு அர்த்தம்.
இதுக்கான ஒரு சொல்யூஷன் என்ன ஒரு விடுவிப்பாங்க கவர்மெண்ட்டுங்கிறது எங்களுக்கு தெரியல. யாரை கேட்டாலும் வாங்கின கடனை கட்டி தான் ஆகணும். நீங்கள் சாப்பிடுவீங்களோ, தூங்குவீங்களோ, இல்லை நல்லபடியாக செஞ்சுப்பீங்களோ, உங்களுக்கு நான் தீபாவளி பொங்கல்லாம் கொண்டாடுறீங்க, பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அழுதா கூட அது உங்களோட விருப்பம், உங்கள் வீட்டில் பிரச்சனை, எங்களுக்கு தேவை எங்களோட கடன் கட்டணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க எங்களை.
இப்போ இந்த குழு லோன் முடிஞ்சதுக்கப்புறமா திரும்ப அந்த குழு லோன் எடுப்பீங்களா?
வேண்டவே வேண்டாம் சாமி, லோனே வேண்டாம். இதுலேருந்து கடன்லேருந்து மீண்டு வந்தாலே போதும். ஏன்னா அப்படிப்பட்ட கேள்வியெலாம் நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் எங்களுக்கு லோன் கொடுத்தா கூட லோனே தேவையில்லை. ஒவ்வொரு கடன்லேருந்து விடுபட்டு வர்றதுக்கான வழியும் எங்களுக்கு வகுக்கல அவங்க. மேலே மேலே என்னன்னா இன்ட்ரெஸ்ட்டு, வட்டி மேலே வட்டி போட்டு நாங்கள் கட்டுற காசு பூரா வட்டியிலே தான் போயிட்டு இருக்கு தவிர எங்களுக்கு கடன்லேருந்து மீண்டு வர்றதுக்கான வழியே இல்லை. அதுலேருந்து நாங்கள் கடனும் இனிமேல் எங்களுக்கு கடனும் தேவையில்லை, வேணாம், எங்களுக்கு லோனே தேவையில்லை.
இந்த லோன் கட்டி முடிச்சிட்டிங்க அப்படின்னாக்க திரும்ப இது மாதிரி லோன் எடுப்பீங்களா?
எடுக்கிற மாரி சூழ்நிலை இல்லை. ஆமாம், எடுக்க முடியாது, கட்ட முடியல, வேலையே இல்லை, எங்கேருந்து கட்ட முடியும்? வேலை வித்தும் கிடையாது, சம்பாதிக்கிறதுக்கு வருமானத்துக்கும் எனக்கு வழி இல்லை, நான் எங்கேருந்து கட்ட முடியும்?
அப்படி மறுபடியும் அதான் போடுவாங்க. கரெக்ட் டைமுக்கு அவங்க கட்ட முடியல, கட்ட முடியாதனால ஓடி போடுறாங்க. ஓடி போடுறதோட மட்டும் இல்லை, ஹெட் லைட்டும் போட்டு வச்சிடுறாங்க. அதனால் எனக்கு இன்னொரு இடம் இன்னொரு இடம் போக முடியாது. இதெல்லாம் எப்படா முடிப்போம், முடிச்சுட்டு எங்கள் தொழிலை பார்த்துட்டு நாங்கள் இருப்போம். இருந்தால் திம்போம், இல்லைன்னா செய்யணும்னு வீட்டில் வந்துடுவோங்க.
இனிமேல் எடுக்க மாட்டேன். இதான் இப்போ ஆரம்பத்திலே எனக்கு செருப்படி படுறாப்புல பட்டுட்டேன். இனி நான் ஜென்மத்துக்கு இந்த லோனு இன்னமத்து கொண்டாந்து வழியை வீட்டில் கொடுத்தா கூட எடுக்கவே மாட்டேன் நான். ஆனால் கவர்மெண்ட்லேருந்து கொடுத்தா வாங்கிப்பேன். கவர்மெண்ட்டில் எந்த சலுகை செஞ்சாலும் வாங்கிப்பேன். ஆனால் இந்த தனியார் மூலியமாக எது கொடுத்தாலும் நான் இனி வாங்க மாட்டேன். நான் தான் ஃபஸ்ட்லேயே ஆரம்பத்திலே பட்டுட்டேனே. இனிமேல் நான் உயிர் போய் மக்களை விற்று பிச்சை வாங்கி இப்படிலாம் அடித்து இனிமவும் நம்ம போய் அதில் வாங்கினா நம்ம முட்டாள் தானே, வாங்க மாட்டேன்.